பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தை 22. அவரிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம், ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கின்றோம், அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றை செய்து வருகிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த பொன்னான காலை நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே அனுதினமும் அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை நாடி ஜெபிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை தந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய பலத்தையும் ஆற்றலையும் நீர் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் நீர் வெற்றியை கொடுத்திருக்கின்றீர். ஏனென்றால் நீர் எப்பொழுதும் எங்களுடைய வலப்புறத்தில் இருந்து எங்களை கண்காணித்து கொண்டு இருக்கின்றீர், எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தேடி நாடி வரும் பொழுது நாங்கள் எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்கிறோம் அப்பா. அந்த வல்லமையும் பலத்தையும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். வாக்களித்த பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலை கொடுத்திருக்கின்றீர். மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய தருணத்தை தந்திருக்கின்றீர். உமது கட்டளைகளை கடைபிடித்து உமது திருமுன் உகந்தவற்றை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்லதொரு மனப்பாங்கையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே நாங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கம் நிறைந்த தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, இந்த நேரத்திலே உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். உமது மகிமையை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே இழந்து போய் இருக்கின்றோம். ஆற்றலை இழந்து கூனி குறுகி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம். ஆண்டவரே, இதுவரை செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் இந்த உலகத்தின் மீது வெற்றி கொண்டு இருக்கின்றீர். இந்த உலகத்தை நீர் ஆசீர்வதித்து எங்களுக்கு தந்திருந்தீர். ஆனாலும் தகப்பனே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழக்கூடிய நாட்களிலே எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் கரைப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டீரே. நீர் எங்களுக்காக உமது இரத்தம் முழுவதையும் சிந்தினீரே. ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் சிந்திய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, உமது கிருபை பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது ஆற்றல் பெரியது, உமது அன்பும் பெரியனவாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி உமக்கு ஏற்ற மகனாக மகளாக வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் எங்களை மன்னிக்கவில்லை என்றால் இந்த உலகத்திலே நாங்கள் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. நீர் எங்களை ஆசீர்வதிக்கவில்லை என்றால் நாங்கள் ஆசீர்வாதத்தோடு இந்த உலகத்தில் வாழ முடியாது தகப்பனே. நீர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தையும் மகிமையும் ஆற்றலையும் வல்லமையும் பெற்று நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை போதும். இனி வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்து என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு உள்ளங்களாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இதுவரை எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தியது போதும் ஆண்டவரே. இதுவரை எங்களையே நாங்கள் அழித்து கொண்ட நாட்கள் போதும். இனி வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவர் எப்பொழுதும் கூட இருக்கின்றார் என்கின்ற அந்த பயத்தோடு நாங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் ஞானத்தையும் அறிவாற்றலையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட அநேக மக்கள் உம்மை தேடி வந்து உமது வார்த்தைகளை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வர வேண்டும். பிள்ளைகள் என் ஆண்டவருக்கு ஏற்றதொரு மகனாக மகளாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் தாய் தந்தையர்கள் உருக்கமாகவும் கண்ணீரோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரலும் கண்ணீர் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. சங்கீத ஆசிரியர் சொல்லுகின்றாரே, இதோ உமது கண்ணீரை தோல் பையில் நான் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்றும். ஆம் தகப்பனே, எங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் நீர் சேர்த்து வைத்திருக்கின்றீர். எங்களுடைய கண்ணீரை கண்டு எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், எங்களை திடப்படுத்துகின்றீர், பலப்படுத்துகின்றீர். மத்தேயு நற்செய்தி 21வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கூறினார். ஆம் தகப்பனே, நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி நாங்கள் கேட்கின்றோம். இந்த நேரத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம். உமது திரு கரங்களில் இருந்து நாங்கள் எல்லாவித ஆசீர்வாதங்களோடும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாக இருப்போம் என்று நாங்கள் நம்புகிறோம் தகப்பனே. இரக்கம் நிறைந்த தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, உன்னத தகப்பனே, பெரியவரே, எங்களை கருணைக்கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, திருப்பாடல்கள் 16வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன் என்று. ஆம் தகப்பனே, நான் அசைவுறாதபடி, நாங்கள் அசைவுறாதபடி, உம்மை தேடி வந்திருக்க பிள்ளைகள் அசைவுறாதபடி எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து, என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், என் ஆண்டவரின் கரத்தை பிடித்து நடக்கின்றார், என் ஆண்டவர் எனக்கு பக்க பலனாய் இருக்கின்றார், என் ஆண்டவர் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணி கொண்டு இருக்கின்றார் என்கின்ற எண்ணத்தோடும் என் ஆண்டவரை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் வெறுங்கையாய் சென்று விடாதபடி நித்திய ஆற்றலை பெற்று என் ஆண்டவருக்கு செய்யக்கூடிய காரியங்களை செய்து முடிக்கவர்களாக உருமாறிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட பிரிந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்காக ஜெபிக்கின்றோம். சிறிய சிறிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது தவிர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கலாம். கணவனும் மனைவியும் அமர்ந்து ஆண்டவரே பேசியதற்கு ஒரு தீர்வு கொண்டு வராதபடி சாத்தான் அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே விளையாடி கொண்டு இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்திலும் நீர் உடன்பட்டு பிரிந்து அக்களித்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களிலே சமாதானம் அமைதியும் கடந்து வர வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது பிள்ளைகளை கருணை கண் பார்த்து ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்கி உமது ஆற்றலினாலும் வல்லமையினாலும் நிரப்பிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீரே பெரியவரும் உன்னதருமாய் இருக்கின்றீர். ஒவ்வொரு குடும்பங்களையும் உருவாக்கிய தெய்வம் நீர் அல்லவா? திருமணத்தை நடத்தி வைத்த தெய்வம் நீர் அல்லவா? திருமண வாழ்க்கையை கண்டு மகிழ்ச்சி கொண்ட தெய்வம் நீர் அல்லவா? சாத்தான் கொண்டு வந்த இடையூறு எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி என் ஆண்டவர் தாமே அவர்களை பலப்படுத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பல வகையான கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்தம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நரம்பு தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. பிள்ளைகளை தொட்டு இந்த நாளிலே நீர் குணமாக்கிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட பிள்ளைகள் அனைவரும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். ஆசீர்வாதத்தோடு அவர்கள் கடந்து செல்ல வேண்டும் அப்பா. இந்த நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி நிறைவான ஆசீர்வாதத்தை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.